அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். அதாவது வந்து இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா பெற்றோர்களும் அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் எல்லாரும் எதிர்பார்க்கறது என்னங்க, என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல மனைவி அமைவாங்களா, நல்ல ஒரு திருமணம் அமையுமா, அவருடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்களா? இப்போ எல்லா ஆண்களுக்குமே ஒரு கேள்வி என்ன, மனைவிக்கும் எனக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமா, மனைவியும் நானும் ஒரு நண்பரை போல இருக்க முடியுமா, ஒரு ஃப்ரெண்டாக நாங்கள் வந்து பழக முடியுமா, எங்களுடைய கடைசி காலம் வரை நானும் என்னுடைய மனைவியும் ஒன்றாக வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்கிறது. அதுக்கு வந்து என்ன அவருடைய ஜாதகத்தில் எப்படி கிரக இணைவுகள் இருக்கலாம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை சார், ஜஸ்ட் ஒரு சிம்பிள் தான். குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க. இது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் நான் சொல்றது. குருவுக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் பிரமாதமா இருக்கும் குருவுக்கு ரெண்டாம் இடத்துல. அதே நேரத்துல குருவுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்கரம் பெற்று இருந்தாலும் மிக பிரமாதமா ரெண்டு பேரும் ஒற்றுமையா நல்லா இருப்பாங்க. செவ்வாய் சுக்கிரன் இணைந்த ஜாதகர்கள் மிகப்பெரிய நல்ல ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கிறாங்க, அமைகிறது. அவங்க குடும்பத்துல எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கிறாங்க. பிரிவு என்பதை அவங்களுக்கு வருவது கடினமாயிடும். அதுபோல இந்த குருவுக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது ஒரு ஆண் ஜாதகத்துல. அந்த சுக்கிரன் வக் வக்கரம் பெற்று இருப்பதும் சிறப்பு தான் ஒண்ணு. இப்ப இந்த குருவுக்கு ஆறு எட்டு பனிரெண்டுல சுக்கிரன் மறைஞ்சிட்டா திருமண வாழ்க்கை சிறப்பில்லைன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்கின்ற அந்த சுக்கிரன் வக்கரம் பெற்று இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பு. நல்லா கவனிச்சுங்க. ஒரு ஆண் ஜாதகத்துல குருவுக்கு ஆறு எட்டு பனிரெண்டில் சுக்கிரன் இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பில்லைங்கிறாங்க. ஆனால் அந்த ஆறு எட்டு பனிரெண்டில் சுக்கிரன் வக்கிரம் பெற்று இருந்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கை சிறப்பு. அதை நீங்க டெஃபினட்டா சொல்லலாம், சரிங்களா? ஸோ ஒரு ஆண் ஜாதகத்துல இந்த குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இப்ப குருவுக்கு பனிரெண்டுல சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுங்களேன், போன ஜென்மத்துல முந்தைய ஜென்மத்துல யார் மனைவியா அமைந்தாங்களோ அவங்களே திரும்ப நமக்கு வந்து மனைவியா கிடைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். போன ஜென்மத்துல அமைந்த பெண்ணு தான் தற்பொழுதும் நமக்கு இப்பொழுதும் மனைவியாக அமைஞ்சிருக்காங்க இல்லைங்களா? முன் ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆண் ஜாதகத்துல இந்த ரூலை வந்து அப்ளை பண்ணி பாருங்க இல்லைங்களா? ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இங்கே நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ எப்படி அந்த ஒற்றுமை நிலவுகிறது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி பாருங்கள். பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பொருத்தத்தை பாருங்கள். ஒன்றும் இல்லை. இப்போ பொருத்தம் பார்க்கும்போது எப்படி பார்க்கிறது? ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு இருக்குது. இப்போ மேஷத்தில் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆண் ஜாதகத்தில் அவருக்கு இணைக்கும் போது அந்த சுக்கிரன் என்பவர் ரிஷபத்தில் இருக்க வேண்டும். எப்படிங்க? சுக்கிரன் என்பவர் ரிஷபத்தில் இருக்கிற மாதிரி இணைச்சிங்கன்னா போதும், வேற ஒண்ணுமே வேண்டாம். எப்படி சார்? ஒரு மேஷ ராசியில ஒரு ஆண் ஜாதகத்துல குரு இருக்கு. அந்த அவருக்கு பார்க்கக்கூடிய பெண்ணுக்கு ரிஷப ராசியில் சுக்கிரன் இருக்கணும் இல்லைங்களா? அல்லது துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்கணும். ஏன்னா நேர் ஏழுல வருது இல்லைங்களா? அது ஒண்ணு. அதே நேரத்துல மீன ராசியில சுக்கிரன் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும் வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு மேஷத்தில் இருப்பதாக எடுத்துக்கொண்டு ரிஷபத்தில் அவருக்கு பார்க்கக்கூடிய பெண் ஜாதகத்துல ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கணும், துலாத்துல சுக்கிரன் இருக்கணும், அல்லது மீனத்தில் சுக்கிரன் இருந்து அந்த இரண்டு ஜாதகங்களும் இணைத்தால் அவர்கள் இணைபிரியாத வாழ்வார்கள். இதுவே பெரிய பொருத்தம். சரிங்களா? நட்சத்திர பொருத்தம் பாருங்க, வேண்டாம் நான் சொல்ல, இது அற்புதமா செயல்படும். செக் பண்ணி பாருங்க. மீண்டும் பெண்களுடைய ஜாதகத்துல எந்த மாதிரி அமைவுகள் வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களை நான் எடுத்துக்கிட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.